ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருக்கின்ற பதிவு, நாங்கள் ஸ்கந்தாசிரமத்திலிருந்து அன்று இரவு கஞ்சமலையை நோக்கி சென்ற பயணத்தை பற்றி இதில் காண்போம். என் குருநாதரான காலங்கிநாதருக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். நானும் எனது கணவரும் ஸ்கந்தாசிரம பயணத்தை முடித்து அன்று இரவு உடையாப்பட்டியில் ஒரு இளைஞரால் இறக்கி விடப்பட்டோம் என்று போன வீடியோ வரைக்கும் பார்த்தோம். அதிலிருந்து இந்த வீடியோவை தொடர்கின்றேன். நான் சரியான யூடியூபர் இல்லை என்பதால் ஓரளவுக்கு வீடியோக்கள் மற்றும் எங்கள் நினைவுகளுக்காக எடுத்துக்கொண்டதுதான். ஆகையால் நீங்கள் பேச்சை கவனித்துக் கொள்ளலாம். முடிந்தவரை ஆன்மீக அன்பர்கள் ஹெட்ஃபோன் போட்டு கேட்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உடையாப்பட்டியிலிருந்து இரண்டு வழியாக பஸ்கள் சென்று கொண்டிருந்தன. இரண்டுமே புது பஸ் ஸ்டாண்டை நோக்கி தான் செல்கின்றது என்று ஒரு இளைஞர் ஒருவர் எங்களுக்கு கூறினார். ஆனால் கடவுளின் ஒரு உதவிதான், அனைவருமே எங்களுக்கு உதவிதான் செய்தார்கள். அக்கா நீங்கள் இப்படி போங்கள், அக்கா நீங்கள், அண்ணா நீங்கள் இப்படி போங்கள் என்று எங்களுக்கு உதவி செய்தனர். ஸோ யாரென்றே தெரியாத இடத்தில் நமக்கு இறைவன் எல்லாருடைய ரூபத்திலும் வருவார் என்பது எங்களுக்கு ஒவ்வொரு இடத்திலும் புரிய வைத்து கொண்டே இருந்தார். இதேபோல் உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்களும் நிறைய அனுபவங்களை அனுபவித்திருப்பீர்கள். அதை பற்றியும் கமெண்டில் கூறுங்கள். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இது உதவியாக இருப்போம். இப்பொழுது நாம் நம்முடைய பயணத்தை தொடர்வோம். நான் சென்ற வீடியோவில் சொன்னது போல் சார்ஜர் கொண்டு போகாததனால் மேப் போடுவதற்கும் ஒரு பயம். அதனால் ஓரளவுக்கு ஒரு சிலரை கேட்டுக்கொண்டே சென்று கொண்டிருந்தோம். புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கியவுடன் அங்கிருந்து பழைய பஸ் ஸ்டாண்டிற்கு இறங்கினால்தான் எங்களுக்கு இளம்பிள்ளைக்கு பஸ் என்று தெரியவில்லை. அப்பொழுது நேரம் இரவு 9 மணியை நெருங்கிவிட்டது. நாங்கள் முடிந்தவரை வீட்டில் சாப்பாடைத்தான் விரும்புவோம். அதனால் வீட்டிலிருந்து கொஞ்சம் சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு சென்றோம். பஸ் ஸ்டாண்ட் அங்கிருந்து இளம்பிள்ளைக்கு நாங்கள் நினைத்தோம் புது பஸ் ஸ்டாண்டிலேயே பஸ் வரும் என்று நினைத்தோம். ஆனால் அப்படி இல்லை. பழைய பஸ் ஸ்டாண்ட் என்று தனியாக ஒன்று செல்ல வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியாது. இன்றைய காலகட்டத்தில் நாம் எவ்வளவுதான் விஷயங்கள் கற்றுக்கொண்டாலும் சில விழிப்புணர்வு இல்லாததால் இதை போல் சிக்கிக் கொள்கிறோம் என்பதை உணர்ந்து கொண்டோம். அன்று இரவு நானும் எனது கணவரும் நினைத்தோம் இங்கிருந்து தான் இளம்பிள்ளை செல்ல வேண்டும் என்று. ஆனால் நாங்கள் கோவில் நிர்வாகத்திற்கு தொடர்பு கொண்டோம். அங்கு ஏதாவது தங்குவதற்கு ரூம் உள்ளதா, ஏனென்றால் மழை திரும்ப ஆரம்பித்து கொண்டிருந்தது. ஏதாவது ரூம் வசதி உள்ளதா, அங்கே வரலாமா என்று நாங்கள் கேட்டோம். ஆனால் கோவில் நிர்வாகத்தில் எங்களுக்கு சொன்னது என்னவென்றால், நீங்கள் வர வேண்டாம், இங்கே தங்குவதற்கு ரூம் எதுவும் கிடையாது, நீங்கள் முடிந்தவரை அங்கேயே ஹோட்டலில் ஏதாவது ரூம் எடுத்து தங்கிக் கொள்ளுங்கள் என்று எங்களுக்கு கூறினார்கள். சரி, கோவில் நிர்வாகத்திலேயே சொல்லிவிட்டார்கள், இனி அங்கே ரூம் எதுவும் இல்லை, நாமும் ஊருக்கு புதியது என்பதால் நாங்கள் சேலம் பஸ் ஸ்டாண்டிலேயே ஒரு ரூம் ஒரு இரவு தங்குவதற்கு 1000 ரூபாய் கொடுத்து நாங்கள் வாடகைக்கு எடுத்து தங்கினோம். இதை நான் ஏன் உங்களுக்கு குறிப்பாக சொல்கிறேன் என்றால், அனைவரும் ரூம் எடுத்து தங்குவார்கள் என்று சொல்ல முடியாது. ஏனால் நாங்களும் இதுவரை வந்து கோவிலில் தங்கிக் கொள்வோம். ஏனென்றால் நானும் எனது கணவரும் அவ்வளவுதான், அப்படித்தான் யோசிப்போம். நாங்கள் முதன் முதலில் தான் ரூம் எடுத்து தங்கினோம், அவ்வளவுதான் எங்கள் அறிவு.
ஆனால் எனது கணவர் மிகவும் புலம்பிக் கொண்டே இருந்தார். 1000 ரூபாய் ஒரு இரவுக்கு செலவாகிவிட்டது என்று அவர் மிகவும் புலம்பிக் கொண்டே இருந்தார். எனக்கும் என்ன செய்வதென்று தெரியவில்லை. கோவிலை நோக்கி வந்து விட்டோம். ஆதலால் நாம் அவருடைய வார்த்தைகளை காதில் கேட்க வேண்டாம் என்று அன்றைய இரவு கடந்துவிட்டு காலையில் ஹோட்டல் ரூமில் குளித்து நாங்கள் புது பஸ் ஸ்டாண்டை நோக்கி பயணப்பட்டோம். பழைய பஸ் ஸ்டாண்டில் இருந்து புது பஸ் ஸ்டாண்ட் ஏறுவதற்கு ரூபாய் 10 கொடுத்து பழைய பஸ் ஸ்டாண்டிற்கு நாங்கள் சென்றோம். அங்கு செல்லும் பொழுது இளம் பிள்ளை என்று போட்டிருந்த பஸ்ஸிற்கு சென்றோம். பிரைவேட் பஸ்ஸாக இருந்தால் 15 ரூபாய். அப்படி இல்லை என்றால் உங்களுக்கு கவர்மெண்ட் பஸ் பெண்களுக்கு இலவசமாக தற்பொழுது விடப்பட்டுள்ள பஸ்கள் கிடைக்கிறது. அதை ஏறி இளம்பிள்ளை நோக்கி நாங்கள் சென்றோம். அங்கள் சித்தேஸ்வரர் கோவிலை நாங்கள் தரிசித்தோம். உங்களுக்கு வழியில் நார்மலாக இருக்கும் சிற்றுண்டிகள் உள்ளது. 30 ரூபாய்க்கு பூரி, இட்லி என்று விற்கிறார்கள். அதை வாங்கி சாப்பிடலாம். பெரிய ஹோட்டல் எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஓரளவு சிறு கிராமமாகத்தான் உள்ளது. போகநாதர் சித்தரின் ஒரு படம் கூகுளில் கிடைத்தது. ஆனால் போகருடைய உருவத்தை யாருமே பார்த்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் அவர் வாழ்ந்த நூற்றாண்டுகள்லாம் மிகவும் அரிதான ஒரு விஷயம் என்பது அனைவருக்கும் தெரியும். இது கிடைத்ததே என்று நான் இதில் பதிவிட்டேன். நாங்கள் சுவாமியை தரிசித்து அதன் பிறகு கோவிலை சுற்றி மொத்தம் 9 கிணறுகள் உள்ளது. 9 கிணற்றில் நாங்கள் நீராடலாம் என்று, ஏனென்றால் அது புனித நீர், சித்தர்களால் உருவாக்கப்பட்டு காலங்கிநாதர் அங்கே உருவாக்கி அங்கே மருந்து தயாரித்தார். அதனால் அந்த கிணற்றில் மருந்து அனைத்து விஷயங்களும் உள்ளது என்று ஐதீகம். ஆதலால் அங்கே நிறைய பேர் சரும நோய் உடையவர்கள் அங்கே வந்தார்கள். அதை கண்கூடாக பார்க்க முடிந்தது. அங்கே பக்கெட் அங்கேயே விற்கின்றனர். ஒரு பக்கெட் 20 ரூபாய் என்று வாங்கி கொண்டோம். முதலில் சுவாமியின் பின்னாடியே ஒரு கிணறு உள்ளது. அந்த கிணற்றில் யாரும் குளிக்க அனுமதி கிடையாது. ஏனென்றால் அங்கே உப்பு வெல்லம் வாங்கி நாம் தலையை சுற்றி போடலாம். அதற்கு மட்டும்தான் அதில் அனுமதி உள்ளது. அங்கிருக்கும் தண்ணீரை எடுத்துதான் இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதால் அந்த தண்ணீரில் யாருக்கும் குளிக்க அனுமதி இல்லை. அங்கிருந்து இறைவன் மூலஸ்தானத்திலிருந்து, இறைவன் என்று நான் சொல்வது காலங்கிநாதருடைய உருவத்தை மட்டும்தான். நாம் செல்லும் வழியிலேயே சித்தை முருகர் இருக்கின்றார். அவரை மலை மேல் கும்பிட்டு அதற்கு பிறகுதான் நாம் சித்தேஸ்வரரை நோக்கி செல்ல வேண்டும். இந்த கதையை நான் ஏற்கனவே படித்திருக்கிறேன். ஐயன் காலங்கிநாதரும் அவருடைய குருவான திருமூலரும் இருவரும் கஞ்சமலையை நோக்கி வந்ததே இளமையை கொடுக்கும் மூலிகை அங்கே உள்ளதாகவும் அதை தேடி திருமூலர் தான் சென்றதாகவும், அந்நேரத்தில் காலங்கிநாதரை எனக்கு பசிக்கிறது, நீ ஏதாவது சமைத்து வை என்று சொன்னதாகவும், அதற்காக அவர் கஞ்சி தயார் செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த கஞ்சியை கிளறுவதற்காக அவரிடம் அகப்பை எதுவும் இல்லாதனால் அங்கிருந்த குச்சியை கொண்டு அதை கிளறியுள்ளார். உடனே அந்த சாதம் கருமையாக மாறிவிட்டது. ஐயோ, நம்முடைய குருநாதருக்கு தெரிந்தால் அவர் மிகவும் கோபப்படுவாரே என்று அந்த மொத்த கஞ்சியையும் ஐயனே காலங்கிநாதரே சாப்பிட்டு விட்டதாகவும், உடனே திருமூலர் இறங்கி வந்து பார்க்கும் பொழுது ஐயா என்னை மன்னித்து விடுங்கள், இந்த கஞ்சியை நான் கொடுத்து விட்டேன், நான் வேறொரு கஞ்சியை உங்களுக்கு புதிதாக தயார் செய்து வைத்துள்ளேன் என்று சொன்னதாகவும், இதை கேட்டு திருமூலர் முதலில் நீ யாரப்பா என்று கேட்கும் பொழுதுதான் காலங்கிநாதர் தன்னுடைய உருவத்தை பார்க்கும் பொழுது அவர் ஒரு சிறு பாலகனாக மாறியதாகவும், அதன் பிறகு அவர் உண்மையை ஒப்புக்கொண்டு அந்த திருமூலருக்கு நான் என்னுடைய இப்பொழுது இந்த மூலிகை உனக்கு கிடைத்து விட்டது, இதற்கு பிறகு உனக்கு பிரபஞ்சமே அனைத்து உதவியையும் செய்யும் என்று சொன்னதாகவும், உடனே அவர் இதற்கு பரிகாரமாக நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டதற்கு நீ செய்த இந்த தவறுக்கு நீதான் பரிகாரம் செய்ய வேண்டும் என்று சொன்னதும் அவர் அந்த சாப்பிட்ட அந்த உணவை வாந்தி எடுத்ததாகவும், அதை எடுத்து ஐயன் திருமூலர் உண்டதாகவும், அதனால் திருமூலர் ஐயனும் இளமையாக மாறிவிட்டதாகவும் கூறப்படுகின்றது. வாந்தி என்றவுடன் நீங்கள் இன்றைய காலகட்டத்தில் உள்ள மனிதரின் நிலையை யோசிக்காதீர்கள். அவர்கள் அன்றே 800 வருடங்கள் வாழ்ந்தவர்கள். அவர்களின் உடம்பு காயகல்பம் கொண்டது. அந்த உடம்பை எரிக்க முடியாது, மண்ணில் புதைத்தால் அழியாது என்பது கற்பம் உண்ட அனைத்து ரகசியங்களை தெரிந்த போகநாதரின் 7 காண்டங்கள் அடங்கிய போகம் 7000, போகர் 7000 என்ற புத்தகத்தை படித்தால் உங்களுக்கு புரியும். கற்பம், குளிகை இது இரண்டும் சித்தர்களின் மிக அரிய வார்த்தைகள். இதனை பற்றி நாம் ஒரு வீடியோவில் பார்ப்போம். இப்பொழுது நாம் சென்ற அந்த சூழ்நிலையை பற்றி பார்ப்போம். நாங்கள் கஞ்சமலையில் 7 9 தீர்த்தம் மொத்தம் இருக்கிறது என்று சொன்னார்கள். அதில் பின்னாடி இருந்தது அவருடைய அபிஷேகத்திற்கான தீர்த்தம். அதன் பிறகு தெற்கு பக்கத்தில் உள்ளது காளி அம்மன் கோவில். அங்கே ஒரு தீர்த்தம் உள்ளது. அந்த கிணற்றிலிருந்து நாம் குளிக்க ஆரம்பிக்கலாம். அதன் பிறகு அவருடைய எதிர்ப்புறத்தில், கோவிலை நோக்கி உள்ள எதிர்ப்புறங்களில் 4 தீர்த்த குளங்கள் இருக்கிறது. அங்கேயும் குளித்துவிட்டு அங்கிருந்து உள்ளே இன்னும் கொஞ்சம் உள்ளே சென்றால் 2 தீர்த்தம் இருக்கிறது. மொத்தம் இங்கேயே 8 தீர்த்தம் முடிந்து விட்டது. ஆனால் கோவிலில் பக்கெட் விற்பவர்களுக்கே அந்த அளவுக்கு தெரியவில்லை. நாங்கள் ஒருவரை கேட்டோம், இங்கே மொத்தம் எத்தனை தீர்த்தம் உள்ளது என்று. 6 தான் என்று சொன்னார்கள். ஆனால் நாங்கள் உள்ளே சித்தி விநாயகரிடம் உள்ளே சொன்னது சித்தி விநாயகரிடம் இருக்கும் இரண்டு கிணற்று ஊற்று, அதையும் சேர்த்து மொத்தம் இங்கேயே 8 கிணறுகள் உள்ளது. இதற்கு பிறகு நாங்கள் கஞ்சமலை ஏற ஆரம்பிக்கலாம் என்று பயணப்பட்டோம். அங்கேயே அன்னதானம் எல்லாம் போடுகின்றார்கள். அதை சாப்பிட்டு கஞ்சமலைக்கு வழியில் எந்த கடைகள் எதுவுமே கிடையாது. நாங்கள் 12 மணிக்கு ஏற ஆரம்பித்தோம். வழியெல்லாம் குரங்குகளும் அதிகமாக உள்ளது. உங்களுக்கென்று நடைபாதைக்கு ஒரு குச்சியை அங்கேயே கீழே இருக்கும் பக்தர்கள் கீழே போட்டிருப்பார்கள், அதை எடுத்துக்கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றால் அங்கே ஏதாவது ஒரு குச்சியை உடைத்து கொண்டு மேலே ஏறுங்கள். வழியில் எந்த கடை எதுவுமே கிடையாது. நாம் இப்படித்தான் ஏற வேண்டும். பாதை மொத்தம் இப்படித்தான் இருந்தது. நான் அன்று செருப்பு போட்டுத்தான் ஏறினேன். எனக்கு காலில் சிறு பிரச்சனை இருந்ததால் நான் அப்படித்தான் ஏறினேன். நடுவழியில் கொஞ்ச நேரம் செருப்பை கழற்றிவிட்டு மாற்றி மாற்றி தான் ஏறினேன். ஆனால் அடுத்து சதுரகிரி சென்ற பொழுது முழுவதுமாக நான் செருப்பு போடவில்லை. அதுவரை இறைவன் எனக்கு ஆசீர்வாதம் செய்ததாக நினைக்கின்றேன். வழியெல்லாம் இப்படித்தான் இருந்தது.
நாங்கள் சென்ற அன்று அமாவாசை கிருத்திகை இரண்டுமே இருந்ததால் கூட்டம் அதிகமாக இருக்கும் என்று நாங்கள் கணக்கு கொண்டோம். ஆனால் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. தனியாக யாரும் செல்ல வேண்டாம். தனியாக சென்றால் வழியில் சொல்லக்கூட ஆள் இருக்க மாட்டார்கள். யாராவது இறங்கி வரும்போது சொன்னால்தான் உங்களுக்கு தெரியும். யாராவது கூட ஒரு நபரை அழைத்து கொண்டு செல்லுங்கள். அப்படி செல்வதே நமக்கு சிறப்பானது. மலையின் அகலம் மொத்தம் 4.5 கிலோமீட்டர் தான். 4.5 கிலோமீட்டர் என்று சொன்னவுடன் உடனே ஏறிவிட முடியும் என்று நினைக்க வேண்டாம். ஓரளவுக்கு சிறு பிள்ளைகள் விரைவாக ஏறி விடுவார்கள். அந்த ஊர் மக்கள் காலை 6 மணிக்கு ஏற ஆரம்பித்து விடுகிறார்கள். மதியம் 2 மணிக்குள் இறங்கி விடுகிறார்கள். ஆனால் எங்களை போல் நிறைய பேர் யூடியூபை பார்த்து வந்திருந்தார்கள். அங்கே நாங்கள் இறங்கும் பொழுது மாலை 6 மணி நெருங்கி கொண்டிருந்தது. அங்கே ஒருவர், ஒரு இளம் வயது உடையவர், 2 சிறு பிள்ளைகள், ஒரு 3 வயது குழந்தை, ஒரு 5 வயது குழந்தையை கூட்டிக் கொண்டு மேலே ஏறி கொண்டிருந்தார். ஆனால் அவரை டிமோட்டிவேட் செய்ய எனக்கு மனம் இல்லை. ஆதலால் நான் அவரிடம் சொன்னேன், தம்பி இன்று அமாவாசை, கிருத்திகை இரண்டும் உள்ளது, பிள்ளைகளின் படிப்புக்கு நன்றாக இருக்கும் என்று அவரை ஊக்குவித்தேன். ஆனால் மேலே 18 சித்தர்கள் இருந்த இடத்தில் அங்கே மக்கள் இருந்தார்கள். அந்த தைரியத்தில் தான் சொன்னேன். அதன் பிறகு அவர் ஏறி இருப்பார், கண்டிப்பாக ஏறி இருப்பார். இறைவன் ஆசீர்வாதம். ஏனென்றால் அவரை நோக்கி வந்தவுடன் அவர் யாரையும் கைவிட மாட்டார். நாம் ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான் நாம் தனியாக செல்ல வேண்டாம் என்று சொல்கிறோமே தவிர இறைவன் சொன்னால் எதற்குமே ஆட்சேபனை இல்லை என்பது நான் முற்றிலும் உணர்ந்த ஒரு உண்மை. மேலே 18 சித்தர்களும் வந்து சென்ற இடம் என்று மேலே ஒரு இடத்தில் அங்கேதான் பூஜை செய்கிறார்கள். இதுதான் அந்த இடம். அந்த இடத்தில் பூஜை செய்யும் பொழுது அங்கிருந்து இன்னும் 1 கிலோமீட்டர் மலையிலிருந்து வேறு புறமாக கீழே இறங்கினால் அங்கே ஒரு கிணறு உள்ளது. ஆனால் அந்த வழி மிகவும் ஒத்தையடி பாதையாகவும் இருந்தது. ஒரு பெரிய புத்து இருந்தது. அந்த இடத்திலும் மக்கள் படைத்திருந்தார்கள். ஆனால் ஆள் அரவமே இல்லாதது போல் இருந்தது. எங்களுக்கு மிகவும் பயமாக இருந்தது. அந்த இடத்தில் என்னால் வீடியோ எடுக்க முடியவில்லை. காரணம் என்னவெனில் என்னுடைய மொபைலில் சார்ஜர் இல்லை என்று எப்படி சொன்னேனோ அதே போல் என்னுடைய கணவருடைய மொபைலில் ரீசார்ஜ் இல்லை. எங்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்தது, ஏதோ ஒரு விஷப்பூச்சி கடித்து விட்டது என்றாலும் எங்களுக்கு தகவல் சொல்லக்கூட முடியாது. யாராவது இறங்கி வந்து எங்களை பார்த்தால்தான் முடியும் என்ற நிலையில் இருந்தது. ஆனால் இறைவன் விடமாட்டார் என்று முழு நம்பிக்கை இருந்தாலும் என்னால் அந்த இடத்தில் வீடியோ எடுக்கும் அளவிற்கு தைரியம் இல்லை. ஆகையால் முடிந்தவரை கீழே இறங்கி அந்த தீர்த்தத்தில் சென்று அந்த கிணற்றில் நாங்கள் 2 வாட்டர் பாட்டிலில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு ஊருக்கு எடுத்துக்கொண்டு வந்து அனைத்து மக்களுக்கும் எங்களால் முடிந்தவரை அதை தீர்த்தமாக கொடுத்தோம். அதில் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதன் பிறகு மேலே கன்னிமார்கள் வருணலிங்கம் இருப்பதாக சொன்னார்கள். அப்பொழுதே மாலை 4 மணி ஆகிவிட்டது. நாங்கள் திரும்ப இறங்க வேண்டும் என்பதால் நாங்கள் இதுவரை பார்த்தது போதும், மீண்டும் ஒரு முறை வந்து பொறுமையாக காலையே ஏறி அனைத்தையும் பார்க்கலாம் என்று நானும் எனது கணவரும் யோசித்து கீழே இறங்கிவிட்டோம். இரவு 6:30 மணிக்கு கீழே இறங்கினோம். அதன் பிறகு அங்கிருந்து பேருந்து நிலையத்திற்கு பஸ்ஸை பிடித்து எங்களுடைய ஊருக்கு வந்துவிட்டோம். இந்த வீடியோ எப்படி இருந்தது என்று நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இதுவரை பொறுமையாக கேட்டிருந்தால் கேட்டிருப்பவர்கள் எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அனைத்தும் இறைவனுடைய ஆசீர்வாதம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இணைய இறைவன் ஆசீர்வாதம் கிடைக்கட்டும்.